உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். அருள்மிகு சேர்வராயன் சுவாமி திருக்கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஏற்காட்டில் அமைஞ்சுள்ள உச்சி மலையில் இருக்குங்க. வாங்க இன்னைக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். கோவிலாண்ட போனோன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷுங்க. இந்த ரஷ்ஷுலேயே நாங்கள் சாமி பார்க்கலான்னு சொல்லி உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா வழியிலேயே அன்னதானம் கொடுத்துன்னு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சாப்பாடும் செஞ்சுனே இருக்காங்க. யார் இது அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி எங்களுக்கும் கேட்கணுன்னு ஒரு ஆர்வம் வந்தது. சரி வாங்க யாராவது விசாரிக்கலான்னு சொல்லி போய் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிரதர் நின்றுந்தார் அங்கே சமையல் செய்கிற இடத்துல. அவரை கேட்கும்போது அவர் சொல்கிறது நீங்களே கொஞ்சம் கேளுங்களேன்.
கோவில் அன்னதானம் வரங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபுல்லாக நடக்குது.
சொல்லிட்டுங்களா? இது வந்து சேலம் மாவட்டம் ஏற்காடு வட்டம் மேம். இதில் வந்து இருக்கிறதுலே இந்த 67 வில்லேஜுக்கும் இந்த சேர்வாயின் டெம்பிள் கோயில் வந்து ஃபேமஸானது. இவர் வந்து சேர்வாயின் வந்து குகை உள்ளார இருப்பார். இதோட அம்சமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளார குகை உள்ளார இருக்கிறது தான் அவர் பெருமாள் அவதரிச்சிருக்காரு. இந்த 67 கிராம மக்களும் வந்து இங்கே தான் வந்து கூடுற இடம் வந்து இதுதான். இன்றைக்கி வந்து அவருக்கு ஃபெஸ்டிவல் இன்றைக்கி. அதனால் இன்னைக்கு திருவிழா, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அவருக்கு திருவிழான்றதுனால அன்னதானம் போட்டிருக்கோம். ஹோட்டல் ஐத்தார் பிரியாணிலேருந்து நம்ம அன்னதானம் கொடுக்குறோம்.
இன்னொரு முழம் கொடுத்துரும். இது 50 ரூபா தானே? இன்னொரு 50 ரூபா கொடுங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகுது. அந்த பக்கம் வழி இல்லைன்னு தான் கூப்பிட்டேன்.
ஒரு பேப்பர் கொடுங்க.
ஒரு வருஷம் அங்க
ஃபோட்டோஸ் வரல.
சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்து பிரகாரத்தை சுற்றி பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷுங்க. பார்க்கும்போது பார்த்தா உங்களுக்கே தெரியுது. சரி, சாமி கும்பிட்டு கீழே இறங்கலான்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தூரம் எட்டுற வரைக்கும், கண்ணுக்கு எட்டுற வரைக்கும் லாரி, ஆட்டோ, குட்டி யானை, ஜீப்பு, காரு, டூ வீலரு எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியோட, பெரியவங்களோட, குழந்தைங்களோட வராங்க. நீங்களே பாருங்கள், பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு கோவில் திருவிழான்னா லேட்டாக போவோம். ஆனால் பாருங்கள், மலை உச்சியில் இருக்கிற கோவிலுக்கு எவ்வளோ ரஷ்ஷு பாருங்கள். பார்க்கறதுக்கே ஆசையாக தாங்க இருந்தது. இவங்கள பார்த்துன்னு கீழவே நாங்கள் இறங்குனோங்க. போயினே இருக்காங்க ஜனம், பார்த்துனே இருக்கிறோம் நாங்களும், நீங்களும் பாருங்கள். திருவிழாக்கு இவ்வளோ கூட்டம் வந்தது நம்மளும் பார்த்தோம், நீங்களும் பார்த்தீங்க. இந்த மாதிரி நீங்களும் பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.